Finally it's official. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்களா, நம்மளோட தர்பீஸ் அவர்கள் வந்து பிக்பாஸ் வீட்டிலிருந்து கழுத்தை நெரித்து தள்ளப்பட்டார், கழுத்தை பிடித்து தள்ளப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஓட் பேஸ்டு எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி சொன்னா நான் நூறு சதவீதம் நம்ப மாட்டேன். ஏன்னா தர்பீஸை விட அங்க சுபிக்ஷா ஓட்டு கம்மி, ரம்யா ஓட்டு கம்மி, இன்னும் சில பேர் தர்பீஸை விட ஓட்டு கம்மியாக தான் இருக்காங்க. அப்படி இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல தர்பீஸை வெளியேற்றுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வெளியில எழுந்த மிகப்பெரிய எதிர்ப்பு. அதாவது ஒருத்தவங்களோட எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து பிக்பாஸ் ரசிகர்களுக்கு மட்டும்தான் வந்து ஒரு எதிர்ப்பா இருக்கும். அதாவது வந்து ஒருத்தவங்களை வெளியேற்றணும், பிடிக்கல பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது அந்த பிக்பாஸ் சர்க்குலேஷன்ல மட்டும்தான் வந்து இருக்கும். பட் ஆனா தர்பீஸோட நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த ஆள் பேசுறது சாதிய வன்முறை இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்றதுனால தர்ப இந்த பிக்பாஸ் ரசிகர்களை தாண்டி அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும், நடுநிலையாளர்கள் சொல்றவங்க, செய்தியாளர்கள்ங்கிறவங்க எல்லாருமே எதிர்ப்பு தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆளை வந்து கண்டிப்பா வெளியேற்றி ஆகணும். இன்னும் சொல்ல போனா திவாகரை வெளியேற்றல அப்படின்னா வந்து பிக்பாஸ் ஷோவே நடக்காது அப்படிங்கிற அளவுக்கு வந்து மிரட்டல் மிரட்டல்லாம் அடுத்து நடந்திருக்கு. ஸோ அதனாலதான் வந்து தர்பீஸை உடனடியாக பிக்பாஸ் டீம் வந்து ஓட்டின் அடிப்படையில் இல்லாமல் தர்பீஸை வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக வெளியேற்றுறாங்க. பட் ஆனால் ரம்யா உள்ள இருக்கும் போது தர்பீஸை வெளியேற்றுறதுலாம் காமெடியா இருக்கு. டேய் சரி ஓகே டன், அதுக்காக வந்து தர்பீஸ் வெளியேறக்கூடாதா அப்படின்லாம் சொல்லி கேட்காதீங்க. நூறு சதவீதம் எவிக்ட் ஆகிறதுக்கான எல்லா விதமான தகுதியும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா நாற்பது நாள் இருந்தாலும் உள்ள வச்சிருந்ததே ஒரு மிகப்பெரிய குற்றம். இந்த ஆளை வந்து ஃபர்ஸ்ட் வீக் ரெண்டாவது வீக் அனுப்பியிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருக்காது. இவர் இந்த அளவுக்கு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆள் உண்மையிலுமே பைத்தியம் தான்பா அப்படிங்கிறது வந்து வெளியேற்றினதுக்கு அப்புறம் சரி, உள்ள இருந்து இத்தனை நாளா பார்த்ததை வச்சு மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எவிக்ஷனால யார் பாதிக்கடைய போறா அப்படிங்கிறது வந்து நம்ம பார்க்கணுமா இல்லையா? முக்கியமா இந்த எவிக்ஷனால அதிகப்படியான பாதிப்புகள் யாருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா vjparvathy. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பார்வதி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த நாற்பது நாள் ஒரு ஆளை டிபெண்ட் பண்ணி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது நம்மளோட திவாகர் மட்டும்தான். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது திவாகர் கூட தான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனா கம்ருதன் கூட இடையில வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் ஆச்சு, இப்போ திவ்யா கூட ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் ஆகுது, இடையில இன்னும் சில பேர் கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் ஆகுது. பட் ஆனா அது எதுவுமே நிலைக்கவே இல்லை நண்பர்களே. அதாவது வந்து நடிப்பு அரக்கன் நடிப்பு அரக்கி அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் அந்த பாண்ட் வந்து ஈஸியா அட்டாச் ஆகுது. இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து அது கரெக்டா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்மளோட திவாகர் வெளியேறினதுக்கு அப்புறமா பார்வதி நிலைமை நினைச்சு பார்த்தா தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கண்டிப்பா அவங்க தனிமையா வந்து இருக்க முடியாது, ஏதோ ஒரு துணை கண்டிப்பா பிக்பாஸ் வீட்டுல வேணும். ஏன்னா எல்லாத்தையுமே பகைச்சிக்கிட்டாங்க, எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஆப்போசிட்டா இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்ததா இவங்க யாரு கூட சேர போறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ஆவலாக இருக்கேன். ரெண்டாவது திவாகர் எவிக்ஷனை பார்க்கும்போது பார்வதி எப்படி கதற போறாங்க, அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தே ஆகணும் கண்டிப்பா. ஏன்னா வந்து திவாகர் கூட இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்காங்க. நான் அவங்களோட வாட்டவருங்க, அவங்க நல்லவங்க கெட்டவங்க அதெல்லாம் விட்டுருங்க.
அவங்க இருந்த வரைக்கும் நல்லது கெட்டது புலம்புறது அழுவுறது எல்லாத்தையுமே ஷேர் பண்ண ஒரே ஒரு ஆள் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்மளோட திவாகர் மட்டும்தான். மற்ற யாருக்குமே அந்த அளவுக்கு வந்து இவங்களுக்கு அட்டாச்மெண்ட் இல்லை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, இவங்களால பாதிப்படைய போறது அப்படின்னு சொல்லி கேட்டா பாதிப்புலாம் ஒன்றும் கிடையாது. கானா வினோத் கானா வினோத்துக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் போச்சு தர்பீஸ் போனதுனால. ஏன்னா இப்ப கலாய்க்கிறதுக்கு ஆள் வேணும். இப்ப தர்பீஸ் அளவுக்கு இப்ப ஒருத்தவன் இருக்கிறான், அவன் நடந்துக்கிறத வச்சுதான் அவனை கலாய்ப்பாங்க, கரெக்டா? பிக்பாஸ் வீட்டுல அப்படி யாரும் வந்து பைத்தியகாரத்தனமா நடந்துக்கிறது இல்லை, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தர்பீஸ் அளவுக்கு வந்து லூசுத்தனமா யாரும் நடந்துக்கிறது இல்லை. ஸோ அதனால யாரையும் அவ்வளவு ஈஸியா பண்ணி கலாய்ச்சிட முடியாது. அப்படி இருக்கும்போது கானா வினோத்துக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இறங்கு முகமா இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு கானா வினோத்துக்கு நம்ம என்னதான் சப்போர்ட் பண்ணி இருந்தாலும் அவரோட பிளஸ்ஸே அவரோட அந்த கவுண்டரு, அந்த டைமிங் தான். ஸோ இது எல்லாமே யாருக்கிட்ட ஈஸியா ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம தர்பீஸ் கிட்ட மட்டும்தான். ஸோ அதனால தர்பீஸ் எவிக்ட் ஆகி போகும்போது நம்ம கானா வினோத்தை பார்க்கறதுக்கு நான் ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து இது எமோஷனல் ஆகிறாரா? ஏன்னா சண்டை போட்டிருக்காங்க, ஒன்னா இருந்திருக்காங்க, இப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து ஒரு நல்ல பாண்ட் அப்படி வந்து இருந்திருக்கு. இருக்கும்போது தர்பீஸ் எவிக்ட் ஆகும்போது கானா வினோத் என்ன பண்றாரு, அவரோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்க நான் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது மூன்றாவது விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப மெயினுங்க. இத்தனை நாளா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, வெளியில ஒருத்தன் வந்து ஏஞ்சி நிற்கும் போது கைத்தட்டல் வருது அப்படிங்கிறத வச்சு அதை பேஸ் பண்ணி இவங்களுக்கு வந்து நிறைய ஆதரவு இருக்கு, ஸோ இவங்க வந்து நல்லா ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருந்தாங்க. இப்போ திவாகரை எவிக்ட் ஆகும்போது ஹவுஸ்மேட்ஸோட ரியாக்ஷனை பார்க்கறதுக்கு ஆவலா இருக்கேன். ஏன்னா திவாகரை இப்போ இன்னும் சொல்ல போனா வைல்டு கார்டா வந்திருக்க கண்டஸ்டன்ட் கூட இதை நம்ப மாட்டாங்க. காரணம் என்னன்னா, வெளியில திவாகருக்குன்னு கணிசமான ஒரு ஓட்டு இருக்கு, இந்த ஆள் வந்து ஜெயிக்கலனா கூட ஒரு எண்பது தொண்ணூறு நாட்கள் வருவான் அப்படின்னு நினைச்சிட்டு போன கண்டஸ்டன்ட்டுக்கு இப்பயே அனுப்புறத பார்த்தா கண்டஸ்டன்ட்டுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அப்படின்னா வந்து இத்தனை நாளா கை தட்டினாங்க, இந்த ஆள் ஏஞ்சி நிற்கும் போது கரகோஷம் இருந்துச்சு, சவுண்ட் இருந்துச்சு, கிளாப்ஸ் இருந்துச்சு, அப்பெல்லாம் இது எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும். இந்த கன்ஃபியூஷனால கேம் பிளே அப்படிங்கிறது வந்து மாறும். இப்ப அவங்கவுங்க ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜி வச்சு ஒரு பிளான்ல வந்து போயிட்டு இருக்காங்கல்ல, ஸோ இதுவே உடையும். இப்போ உடைச்சிட்டு கேம் அப்படிங்கிறது வந்து புதுசாகும், அவங்க வேற ஒரு ஸ்ட்ராட்டஜி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது வந்து கை தட்டினா சத்தம் போட்டா அவங்களுக்கு வந்து வெளியில மக்கள் ஆதரவு இருக்கு அப்படிங்கிற காலம் போய் கை தட்டினாலும் இது பண்ணாலும் சத்தம் போட்டாலும் வெளியில மக்கள் ஆதரவு இல்லை போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு நிலைமைக்கு வருவாங்க. அப்படிதான் வந்து வாட்டர்மெலனோட எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்கு சோசியல் மீடியாவில். அட பாவிகளா, ஒரு கேர்டசிக்காக வச்சு அந்த மனுஷன் போறானே, ஏதாச்சும் வந்து சேடா சரி இந்த இத்தனை நாள் நல்லா பண்ணாரு போனார் அப்படின்னு சொல்லி சொல்லாம இந்த ஆள் போயிட்டாண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து வெடி வெடிக்காத ஒரு குறை தான். தௌசண்ட் வாலா வெடி வாங்கி வெடி வெடிக்காத ஒரு குறை தான் வாட்டர்மெலனோட எவிக்ஷனை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. பொதுவா ரிவ்யூவர்ஸ்ல இருந்து பொதுமக்கள்ல இருந்து எல்லாருமே போயிட்டானடா அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு தான் விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
இது எதனால அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, திவாகர் இப்பயும் நான் சொல்றேன், ஒரு எண்பது தொண்ணூறு நாள் இருக்கிற அளவுக்கு ஒரு காமெடி அந்த ஆள்கிட்ட இருக்கு. நானே சிரிச்சிருக்கேன். அவரு அந்த காமெடி அந்த இதை மட்டும் காமிச்சிருந்தா இன்னைக்கு திவாகர் எலிமினேட் ஆயிருக்க மாட்டார். அவர் எலிமினேட் ஆகிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மனசுல இருக்க அழுக்கு, வன்மம், இந்த சாதிய கொடுமை. அதாவது வந்து நீ நார்மலா ஃபன் பண்றது, ஜாலி பண்றது, பாடி ஷேம் பண்றது கூட வச்சுக்கோங்களேன், அது கூட தப்பு தான். பட் ஆனா அந்த விஷயம் வந்து அந்த அளவுக்கு வக்கரம் கிடையாது. பட் ஆனா ஒரு சக மனுஷனை நீ வந்து என்னை விட கீழே, நான் உன்னை விட மேல அப்படின்னு நினைக்கிற அந்த மனநிலை இருக்கு பாத்தீங்களா, அந்த மனநிலை தான் இந்த ஆள் வெளியேறதுக்கான மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது, பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துகிட்ட விஷயங்கள் நிறைய இருக்குது. பெண்கள் எல்லாருமே ரொம்ப உத்தமர்களா உள்ள இருக்கவங்க, இடம் கொடுக்காம இவர் போனாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இரண்டு பேரும் மேலேயும் தப்பு இருக்குதுங்க. தர்பீஸ் மேலேயும் தப்பு இருக்குது, அங்க இருந்தவ மேலேயும் தப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது தர்பீஸ் அந்த இடத்துல கொஞ்சம் எல்லை மீறி போயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதெல்லாம் வச்சு இந்த வாரம் வந்து எல்லாத்துக்கும் எல்லை மீறி தீண்டத்தகாதுன்னு சொன்ன வார்த்தை, இது ரொம்ப ரொம்ப தவறான வார்த்தை இல்லையா? திவாகர் எவிக்ட் பண்றதுக்கு முன்னாடி இதை கிளாரிஃபை பண்ணிட்டு தான் VijaySethupathi அனுப்பணும். அந்த தீண்டத்தகாது சொன்னதா இருக்கட்டும், என் காலுக்கு கீழேன்னு சொல்லி சொன்னதா இருக்கும், கரிச்சட்டி வாயான்னு சொல்லி சொன்னதா இருக்கட்டும், நிறத்தை வச்சு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நிறவரிகளோட பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல, அந்த நிறத்தை வச்சு பேசுறதா இருக்கட்டும். ஏன்னா சார் வந்து அரவிந்த் சாமி கலர்ல இருக்காரு, நம்ம கானா வினோத் சொன்ன மாதிரி அரவிந்த் சாமி கலர்ல இருக்காரு. சோ நிறத்தை வச்சு பேசுறதா இருக்கட்டும். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்கு வினோத் நம்ம திவாகர் வந்து வெளியில போறதுக்கு. சோ இது ஒரு ஃபேரான எவிக்ஷன், முக்கியமா ஃபேரான எவிக்ஷன். பட் ஆனால் ரம்யாவை, சுபிக்ஷாவை, இன்னும் சில பூமர்கள்லாம், சாரி, இன்னும் ஒரு டம்மி பீஸுங்கெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு அவங்கெல்லாம் வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இன்னும் சொல்ல போனா டபுள் டபுள் எவிக்ஷன் வச்சு அதுல வந்து ரம்யாவை அனுப்பி விட்டுருந்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஹாப்பியா இருந்திருக்கும். ஏன்னா ஒண்ணுமே இல்லை, கண்டென்ட் கிடையாது. பிக்பாஸ் அப்படின்னு இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது தெரியுமா? சிம்பிள், கடந்த கால சீசன் மாதிரி இருக்க போகுது. அதாவது வந்து கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப ஈஸியா கிடையாது, பட் ஆனால் கிடைச்சா ரொம்ப தரமான கண்டென்ட்டா கிடைக்கும். அந்த மாதிரி தான் இனிமேல் பிக்பாஸ் வந்து போக போகுது. இந்த கூச்சல் குழப்பம் அப்படிங்கிறது வந்து இதுக்கப்புறம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புவோம். ஏன்னா ஒரு மனுஷன் கத்தி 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 தான் அடுத்தவங்களை ட்ரிகர் பண்ணிவிட்டு எல்லாருமே கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது இருக்காது அப்படிங்கிறது நம்புவோம். திவாகரோட எவிக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஃபேரா அன்ஃபேரா அப்படிங்கிறத வந்து நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் AV.